தோட்ட சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு அருகே பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பை ஆர்ப்பாட்டக்காரர்கள் வெளிப்படுத்தினர்.
போராடுவோம், போராடுவோம்,
உறுதி வழங்கப்பட்டதன் பிரகாரம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
போராடுவோம், போராடுவோம். போஸ்ட் ஆபீஸ்ல ஸ்ட்ரைக் பண்றாங்க, புகையிரத நிலையத்துல ஸ்ட்ரைக் பண்றாங்க. நாங்க அந்த ஸ்ட்ரைக் எல்லாம் பண்றதுக்கு வரல. எங்களோட உரிமையை கேட்கிறோம். என்னன்னு கேட்டா ஆயிரத்தி எழுநூறு ரூபா சம்பளம் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம்.
நாங்கள் எவ்வளோ அட்டக்கடியிலையும் எட்டு ஹவர் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல. இந்த ஆயிரத்தி எழுநூறுவாய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க.
இவ்வளோ வேதனையோட நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க முடியல. இந்த கொம்பெண்டாரவே இருக்க வேணாம், வெளியேறங்க, அவ்வளோதான். என்னன்னு கேட்டால் நாங்கள் இருபதாயிரம் கொண்டு போனாலும் அங்கே சா எங்களுக்கு சாமான் வாங்க முடியல. புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு அதுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏன் கொடுக்க முடியாது? காரணம் என்ன? இந்த கொம்பனிக்கு மட்டுமா இயலாது.
சுமார் மூன்று மணத்தியாலங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.